Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates channel வந்து லீகல் எக்ஸ்க்ளூசிவ் எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க ஷேர் பண்ணுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமான அது. அப்போ தான் உடனுக்குடன் நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம் நம்ம வந்து பதிவிடுவதை. அதாவது இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட் நோட்ஸ். அதாவது போக்சோவில் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. சில வழக்குகள் வந்து பொய்யாகவும் வந்து பதிவு செய்யப்படுகிறது. அப்படி பொய்யா பதிவு செய்கிறவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறோம். தண்டனை கொடுக்க முடியுமா, அந்த POCSO சட்டத்தில் ஏதாவது அதுக்கு உண்டான வழிவகைகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, போக்சோவில் வந்து பொய் புகார் அளித்தால் கடும் நடவடிக்கை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, POCSO சட்டம் அப்படிங்கிறது ஒரு மைனர் சைல்டை வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறது தான் வந்து POCSO சட்டத்தினுடைய முக்கியமான சாரம்சம் அப்படிங்கிறது. POCSO சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்தி பொய் புகார் வந்து தருபவர்கள் மீது POCSO சட்டப்பிரிவு 22 உட்பிரிவு 1இன் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கலாம். அது POCSO பொய் புகார் அளிப்பது பொழுது காவல்துறையினரால் வந்து விசாரணையில் அதை தெரிய வரும் பொழுது யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பொய் வழக்கின் மூலமாக அவர் வந்து கம்ப்ளைண்ட் போலீசாரிடம் கொடுத்து இந்த POCSO சட்டப்பிரிவு 22 உட்பிரிவு 1 இதில் வந்து நம்ம வந்து பொய் புகார் கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வழிவகை உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அதனால் போக்சோவை வந்து தவறாக பயன்படுத்தி யாரும் வந்து பொய் புகார் அளிக்க வேண்டாம். அப்படி பொய் புகார் அளித்தால் அதற்கு போக்சோவில் வழக்கு பதிவு செய்ய POCSO சட்டப்பிரிவு 22 உட்பிரிவு 1 இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Value Updates bell பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.